ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அதையெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அது இது கரெக்டான நேரமாக என்ன அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்ம வந்து அவங்கக்கிட்ட வந்து சாரி கேட்குறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற விஷயத்தில் வந்து நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, நம்ம தான் அதை வந்து சார்ந்து இருக்கிறோமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு மற்ற மற்ற விஷயங்களில் வந்து இதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து இதுக்கு மேலே நம்மளால் வந்து யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் வந்து கொஞ்சம் மனசார பேசுகிறதுக்கா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயத்தில் வந்து நடந்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. உங்களுக்கு வந்து நான் சொல்லி புரிய வைக்கணுங்கிறது கிடையாது. எல்லாமே வந்து சரியாக நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து இது பண்ணணுமே தவிர மற்றவங்க வந்து உங்களை வந்து பார்த்துக்குவாங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இருந்தாலும் வந்து நம்ம மற்ற விஷயங்களில் ஒரு சில நேரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து இவங்கள அவங்களன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மாற்றி பேசுகிறதுக்கா இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்த வந்து மறைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, நம்மளால் முடியலை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் வந்து இப்போ இருக்கிற நிலமையில நம்ம யாரையும் வந்து எந்த ஒரு குறையுமே வந்து சொல்ல முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்கிறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு வந்து என்ன நடக்கும் என்ன நடக்குது நடக்கலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அப்படி இருக்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சார்ந்து தான் வந்து வாழ்க்கையில் போயிட்டுருக்கோமே தவிர அதை விட்டுட்டு நம்ம வந்து மற்றவங்கள வந்து குறை சொல்கிறதுக்கோ இல்லை இதுக்கு அதுக்குன்னு சொல்லி மாற்றி பேசுகிறதுக்கோ எந்த ஒரு உரிமையுமே நம்மள்ட்ட கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பார்த்துக்கோங்க, பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளுக்கு நம்ம கையில் ஒன்றும் இல்லை. போக போக வந்து அவங்களுக்கு எந்த விஷயத்துலையுமே வந்து நம்மளால் ஒரு மனசார வந்து ஒரு விஷயத்த பேச முடியுதோ இல்லை அடுத்தவங்கக்கிட்ட நம்ம எடுத்து எந்த அளவுக்கு வந்து நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு வர்றதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கி நம்மளால் வந்து பேச முடியாத மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் நம்ம யாரையும் வந்து கவலைப்பட்டுட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நம்மளால் நடக்கிற விஷயங்கள் நடக்கட்டும், நம்மளுக்கு அடுத்து அதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன நடந்தாலும் நம்ம அதை வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போயிட்டுருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு நம்மளால் வந்து எதுவும் சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் இதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது நம்மளுக்கு கிடையாது. போக போக உங்களுக்கு அதில் உள்ள விஷயங்களில் என்ன மாதிரி நம்ம முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நான் வந்து சொல்லி புரிய வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாதுப்பா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா இப்போ இருக்கிற நிலமையில நம்மளால் யாரையும் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம் ஈஸியாக. ஆனால் அவங்களுக்கு அதில் எல்லாம் வந்து எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து கரெக்டாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுல தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, ஆமாம் ஆமாம், அதனால தான் நானுமே வந்து உங்கள்கிட்ட இந்த விஷயத்தில் வந்து நான் வந்து முடிவெடுக்கிறதுக்கான தைரியத்தை நான் தான் வளர்த்துக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும்.